أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات، فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா குர்ஆனில் இதை பற்றி பேசுகின்றான். அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத், ஹஜ்ஜுடைய காலம் என்பது வரையறைக்கப்பட்ட, எண்ணப்பட்ட, அறியப்பட்ட சில நாட்களாகும் என்று அல்லாஹு தாலா இந்த தினங்களை பற்றி பேசுகின்றான். அதே போன்று சூரத்துல் ஹஜ்ஜிலே நீங்கள் பார்க்கலாம், வயதுகுர ஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட எண்ணப்பட்ட சில தினங்களில் அல்லாஹ்வை அவர்கள் நினைவு கூறுவார்கள் என்று ஹஜ்ஜை பற்றி அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில், இப்ராஹிம் நீங்கள் மக்களை ஹஜ்ஜுக்காக அழையுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜிகளை அழைப்பு விடுத்திருப்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்றான். அதே போன்று சூரத்துல் ஃபஜ்ரிலே நீங்கள் பார்க்கலாம், வலயாலின் அஷ்ர், இந்த பத்து தினங்களின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு சத்தியம் செய்கின்றான் இந்த பத்து தினங்களின் மீது. இப்படி குர்ஆனுடைய பல வசனங்கள் பல இடத்தில், ஹதீஸுடைய பல கருத்துக்கள் இந்த பத்து தினங்களை பற்றி அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சிறப்பித்து கூறியிருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹ் ஃபீஹா அஹப்பு இலல்லாஹி மின் ஹாதிஹில் ஐயாம். அல்லாஹ்விடத்தில் ஆகச் சிறந்த அமல்களாக அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுகின்றது இந்த தினங்களில்தான். இந்த தினங்கள், இந்த பத்து தினங்களில் யாரெல்லாம் என்னென்ன அமல்களை செய்கிறார்களோ அல்லாஹ்விடத்தில் அல்லாஹுக்கு அது மிகவும் விருப்பமான அமலாக அது அங்கீகரிக்கப்படுகின்றது, ஒப்புக்கொள்ளப்படுகின்றது என்ற ஹதீஸை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் கேட்டார்கள், வலல் ஜிஹாது ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் புரிவதை விடவா இந்த பத்து நாட்களில் ஒரு அடியான் செய்யக்கூடிய அமல் அல்லாஹுக்கு விருப்பமானதாகும் என்று கேட்டபோது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், ஜிஹாது செய்வதை விடதான் என்று சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக சொன்னார்கள், இல்லா ரஜுலுன், ஒரு மனிதரை தவிர. ஆனா இவர்களை விட ஒரு மனிதர் முன்னிலையில் நிற்பார். அவர் ரஜுலுன் ஹரஜ ஃபீ நஃப்ஸிஹி வ மாலிஹி லம் யர்ஜி மின் தாலிக மின் ஷை.
ஒரு மனிதர் அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் புரிந்து கொண்டிருக்கின்றார். அதாவது போர்க்களத்துல நிற்கிறார், அவர் போர் செய்து கொண்டிருக்கிறார். அவர் தன்னுடைய செல்வத்தையும் தன்னுடைய உயிரையும் அல்லாஹுடைய பாதையிலே அழித்து விட்டார். தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹுடைய பாதையில் அறப்போர் புரிவதற்காக செலவு செய்து கொண்டே இருக்கிறார். செலவு செய்து செலவு செய்து அவருடைய உயிரையும் அல்லாஹுடைய பாதையிலேயே அவர் செலவு செய்து விட்டார், உயிர் நீத்து விட்டார். இந்த ஒரு மனிதரை தவிர என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று இந்த பத்து நாட்கள் அப்படி என்ன சிறப்பிருக்கின்றது என்று நீங்கள் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் அல் ஹாஃபில் இமாம் அல் ஹஜ்ருல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், இந்த பத்து நாட்களில் அல்லாஹு தாலா எந்தெந்த அமல்களை எல்லாம் முஸ்லிம் சமூகத்தின் மீது ஆக்கி வைத்திருக்கின்றானோ அத்தனை அமல்களையும் செய்ய முடியும். ஆனால் இந்த நாட்களில் செய்யக்கூடிய அமல்களை வேறு நாட்களில் உங்களால் செய்ய முடியாது என்று அமல்களின் தாய் இந்த நாட்கள் என்று அவர்கள் பெயரிடுகின்றார்கள். இந்த பத்து நாட்களில் எண்ணற்ற இந்த அமல்களை அல்லாஹு தாலா இந்த பத்து நாட்களில் வைத்திருக்கிறான். ஆனால் ஹஜ்ஜை நீங்கள் வேறு தினங்களில் செய்ய முடியாது, உல்ஹியாவை நீங்கள் வேறு தினங்களில் செய்ய முடியாது. அது பிறை பத்தாம் நாள் தான், இங்குதான் அதை நீங்கள் எடுத்து வர வேண்டும். இப்படி ஒரு முஸ்லிம் ஒரு முஃமின் நினைக்கக்கூடிய நேரத்தில் ஒட்டுமொத்த அமல்களையும் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் கொண்டு வந்து சேர்த்து வைத்திருப்பது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த பத்து நாட்களில் பத்தாம் நாள் நாம் நோன்பு வைக்க மாட்டோம், அது ஹராம், தடுக்கப்பட்டது. ஏனைய ஒன்பது தினங்களில் ஒன்பதாம் நாள் இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்பு நோற்போம். ஹஜ்ஜுக்கு செல்லவில்லையானால் அது அரஃபாவுடைய நோன்பு. இப்போ மீதமுள்ள எட்டு நாட்களில் நோன்பு நோற்கலாமா? தாராளமாக நோற்கலாம். இது உங்களுக்கு நஃபிலான நோன்பாக இந்த பத்து நாட்களுடைய சிறப்பில் நீங்கள் நோன்ற நோட்பாக அது உங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். இந்த எட்டு நாட்களும் நீங்கள் விரும்பினால் பிறை ஒன்று முதல் பிறை எட்டு வரைக்கும் தாராளமாக நீங்கள் நோன்பு நோற்கலாம். நஃபிலான நோன்புனுடைய அமலும் உங்களுக்கு கிடைத்துவிடும். சிறப்பான பத்து தினங்களில் செய்த அமலுக்கான நன்மையும் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லம் யதஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சியாமா திஸ்இ ஃபில் ஹிஜ்ஜா. துல்ஹிஜ்ஜாவினுடைய ஒன்பது நாட்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்காமல் இருந்ததில்லை என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் மனைவி நம்முடைய தாய் உம்முல் முஃமினீன் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஆகச் சிறந்த பத்து நாட்கள். அறிஞர்களுக்கிடையில் எந்த நாட்கள் சிறந்த நாட்கள்? ரமலானுடைய மூன்றாவது பத்தா அல்லது துல்ஹஜ் மாதத்தின் முதல் பத்து நாட்கள் சிறந்த தினமா என்று அறிஞர்களுக்கிடையில் பேசப்படக்கூடிய நேரத்தில் ஒரு கன்க்ளூஷனுக்கு வருகிறார்கள். ரமலானுடைய பத்து இரவுகள், மூன்றாவது பத்தில் பத்து இரவுகள் வருடத்தினுடைய ஒட்டுமொத்த இரவுகளிலும் சிறந்த இரவுகளாகும் ரமலானுடைய பத்து இரவுகள். அதே நேரத்தில் வருடத்தினுடைய பகல்களில் சிறந்த பகல்கள் துல்ஹிஜ்ஜாவினுடைய இந்த முதல் பத்துக்கள் தான் வருடத்திலேயே சிறந்த பகல்கள் என்று அவர்கள் கருத்து கூறுவதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எது எப்படி இருந்தாலும் நம்மால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஆதி காலத்தினுடைய மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா ஆயுள்களை நீட்டாக கொடுத்திருந்தான், நீட்டி வழங்கியிருந்தான். அவர்கள் நூறு நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு மேலாக சாதாரணமாக சர்வசாதாரணமாக வாழ்ந்ததை நாம் பார்க்கின்றோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வயதை அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் என்று குர்ஆன் பேசுகின்றது. இப்படி ஆதி காலத்து மனிதர்களுக்கும் நபிமார்களுக்கும் நீண்ட ஆயுளை கொடுத்திருந்தான். நம்முடைய சமூகத்துடைய ஆயுள் காலத்தை அல்லாஹு தாலா அறுபதிற்கும் எழுபதிற்கும் மத்தியில் வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த சமூகத்தின் மீது அல்லாஹு தாலா செய்திருக்கக்கூடிய அளப்பெரிய கிருபை கருணைதான் எண்ணற்ற இது போன்ற சிறப்பான தினங்களை நம்முடைய வாழ்வில் கொண்டு வந்திருப்பது. நீங்கள் இந்த தினங்களில் அமல் செய்தால் சாதாரண தினங்களில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை விட ஏராளமான நன்மைகளை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் என்று ரமலானை அல்லாஹ் கொண்டு வந்திருக்கின்றான். ரமலான் முடிந்தது, மீண்டும் அல்லாஹ் நம் மீது கருணை புரிகின்றான். ஒன்னரை மாதத்திலெல்லாம் துல்ஹஜ் மாதத்தை அல்லாஹ் நம் மீது கொண்டு வந்து மீண்டும் உங்களுக்கான ஒரு சிறப்பிற்குரிய தினங்களாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். பத்து நாட்கள் இந்த மாதத்திலே சிறப்பிருக்கின்றது. தக்பீரை கூறுங்கள், அல்லாஹ்வை புகழுங்கள், உங்களுடைய பலிப்பிராணி இடத்தில் நெருங்குங்கள், அதன் மீது நீங்கள் அக்கறை காட்டுங்கள், அதன் மீது உங்களுடைய உணர்வை நீங்கள் செலுத்துங்கள். அமல்களுக்கு மேல் அமல்கள், அமல்களுக்கு மேல் அமல்கள் அல்லாஹு தாலா சிறந்த தினங்களாக ஆக்கி தந்திருக்கின்றான். இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியம். பொதுவாக ஒவ்வொரு மனிதர்களும் அல்லாஹ்வை நேசிக்கிறார்கள். அல்லாஹ்வை நான் இப்படி நேசிக்கின்றேன், அப்படி நேசிக்கின்றேன் என்று கூறுகிறார்கள். ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் முன்னுதாரணமாக்கி இருக்கின்றான், உயர்மட்ட முன்னுதாரணமாக்கி இருக்கின்றான். ஒரு அடியார் என்னை நேசித்தார், அவர்களுடைய மனைவியும் என்னை நேசித்தார்கள், அவர்களுடைய மகனும் என்னை நேசித்தார், அந்த குடும்பமே என்னை நேசித்தது. நான் பதிலுக்கு அவர்களை நேசித்தேன். அவர்களுடைய விசுவாசம் எவ்வளவு உண்மையானது என்றால் நான் அதைவிட பன்மடங்கு அவர்களின் மீது நேசம் செலுத்தினேன். அதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும் என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்திற்கு அல்லாஹ் சொல்ல விரும்புகின்றான், படைத்த ரப்புல் ஆலமீன் ஒரு குடும்பத்தின் மீதோ, ஒரு மனிதரின் மீதோ, ஒரு தாயின் மீதோ, ஒரு குழந்தையின் மீதோ அல்லாஹ் நேசி நேசம் வைத்து விட்டால், அல்லாஹ் பாசம் காட்டிவிட்டால் அதனுடைய வெளிப்பாடு, அதனுடைய கடைசி தன்மை எப்படி இருக்கும் என்பதனுடைய அடையாளம்தான் உலகம் முழுக்க இன்று லட்சக்கணக்கான மக்கள் ஹஜ்ஜுக்காக லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்பை ஏற்று ஹஜ்ஜுக்காக அவர்கள் புனர் நிர்மாணம் செய்த அந்த கட்டடத்தில் குவிந்து கொண்டு இருப்பதும், அந்த தண்ணீரை கேன் கேனாக கொண்டு வந்து வீட்டில் சேமித்து வைப்பதும், அங்கு இருக்கக்கூடிய பொருட்களின் மீது மக்களுக்கு ஈர்ப்பு ஏற்படுவதும், இவை யாவுமே அல்லாஹ் அந்த ஒரு குடும்பத்தின் மீது செய்த அருள் என்பதை நமக்கு காட்டுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹ் எவ்வளவு பரக்கத்து செய்ய வேண்டும் என்று யாருக்கும் சொல்ல தெரியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் ரப்பே நீ எவ்வளவு பரக்கத்து செய்தாயோ அந்த அளவிற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் நீ பரக்கத்து செய்வாயாக என்ற இந்த அளவீட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லி தந்திருக்கிறார்கள் என்றால் நாம் இந்த இடத்தில் நினைத்து பார்க்க வேண்டும், இன்னும் ஆழமாக அல்லாஹ் கருணை செய்வானா அல்லது எப்படி என்று நமக்கு தெரியாது. அந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹ் சொரிந்திருக்கக்கூடிய அந்த கருணை, அந்த பரக்கத் இன்று உலகம் முழுக்க இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள் வரை வர இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய உள்ளங்களையும் அந்த குடும்பத்தை அல்லாஹ் பதிய வைத்து விட்டார். முஸ்லிம்களால் மாத்திரம் அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்ணியத்தை உயர்த்தவில்லை, யூதர்கள் கிறிஸ்துவர்களாலும் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்ணியத்தை அல்லாஹு தாலா உயர்த்திய வைத்திருக்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, ஹஜ்ஜுக்காக செல்லக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு வருகிறார்கள், ஜம்ஜம் நீரை பற்றி பேசுகிறார்கள். அந்த தண்ணீர் எவ்வளவு தூய்மையானதோ, எவ்வளவு வெண்மையானதோ, அந்த தண்ணீர் எவ்வளவு சத்து வாய்ந்ததோ, இந்த தண்ணீரை விட தூய்மையானதாக இருந்தது. இந்த தண்ணீர் யாருக்காக அல்லாஹ் கொண்டு வந்தானோ அந்த தாய் மகனுடைய ஈமான் வெண்மையானதாக இருந்தது. அவ்விருவர்களுடைய தக்குவா இன்னும் தூய்மையானதாக இருந்தது இந்த தண்ணீரை விட. அவ்விருவர்களுக்காக வரப்பட்ட இந்த தண்ணீர் அவர்களுடைய இரையச்சம் தவக்குள் எந்த அளவிற்கு அல்லாஹ்விடத்தில் அவர்கள் உருகி கொண்டிருந்தார்களோ, அல்லாஹ்விடத்தில் நெருக்கமானவர்களாக இருந்தார்களோ, அவர்களுடைய ஈமானையும் தக்குவாவையும் தவக்குலையும் இஹ்சானையும், ஒரு முஸ்லிம் இப்படித்தான் வாழ வேண்டும், அல்லாஹ்வை சார்ந்து இருக்க வேண்டும், இந்த உலகத்தை ஒட்டுமொத்தமாக தூக்கி எறிந்துவிட்டு அல்லாஹ்வை சார்ந்து வாழ்வது எப்படி என்று ஜம்ஜம் தண்ணீரை நீங்கள் கண்ணாடியாக வைத்து பார்த்தால் அதில் உங்களுக்கு புலப்படுவார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஈமான், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தக்குவா, சாரா அதே போன்ற ஹாஜர் அலைஹிமஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகங்கள் இந்த தண்ணீரிலே கண்ணாடி போன்று உங்களுக்கு தெரிந்து கொண்டே தெரிந்து கொண்டே இருக்கும். கியாமத் நாளையில் இரண்டாம் சூர் ஊதப்பட்டு ஒட்டுமொத்த மக்களையும் அல்லாஹு தஆலா எழுப்பக்கூடிய நேரத்தில் எல்லா மனிதர்களும் நிர்வாணிகளாக இருப்பார்கள், ஆடை அணியாதவர்களாக. எப்படி பிறக்கும் போது அல்லாஹு தாலா படைத்தானோ இந்த நிலையில்தான் ஒட்டுமொத்த உலகமும் இருக்கும். இந்த நேரத்தில் அல்லாஹ்வினால் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுபவராக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருப்பார்கள் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தேர்வு மறுமையாக இருந்தது. அல்லாஹ்வின் பக்கம் செல்வது எப்படி என்று இருந்தது. தன்னுடைய குடும்பத்தார்களையும் தன் வழியில் செலுத்துவது எப்படி என்று இருந்தது. தன் மனைவியையும் தன் மகனையும் தன்னுடைய ஈமானின் அடிப்படையிலேயே வழி நடத்துவது எப்படி என்றுதான் இருந்தது. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பமாக இருந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொரிந்த அருள், அவர்களுடைய மகனை அல்லாஹ் நபியாக ஆக்கினான். இன்னொரு மனைவியின் மூலம் பிறந்த மகனை அவர்களையும் அல்லாஹ் நபியாக ஆக்கினான். அவர்களுக்கு பிறந்த மகனை அல்லாஹு தாலா மீண்டும் நபியாக ஆக்கினான். அவர்களுக்கு பிறந்த மகனை மீண்டும் அல்லாஹு தாலா நபியாக ஆக்கினான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த உலகத்திலேயே ஆகச் சிறந்த குடும்பம் வம்சாவளி. உலகத்துல பல பேர் பேசுறாங்கல்ல, இந்த வம்சாவளி அந்த வம்சாவளி. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் கரீம் இப்னுல் கரீம் இப்னுல் கரீம் இப்னுல் கரீம், சங்கையானவருடைய மகன் சங்கையானவர், சங்கையானவருடைய மகன் சங்கையானவர், சங்கையானவருடைய மகன் சங்கையானவர், அவருடைய மகனும் சங்கையானவர் என்று நான்கு தலைமுறைகளும் நபிமார்களை கொண்டு அல்லாஹு தாலா அலங்கரித்த ஒரே குடும்பம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பம் என்ற இந்த சிறப்பை அல்லாஹு தாலா அந்த குடும்பத்திற்கு தந்திருக்கின்றான். இதனுடைய ஒட்டுமொத்த நோக்கம், காரணம், அல்லாஹ் இந்த உலகத்திற்கு பறைசாற்ற விரும்புகின்றான். நீங்கள் என் பக்கம் நெருங்கும் போது, இரையச்சத்தோடும் ஈமானோடும் என் பக்கம் நீங்கள் அடியெடுத்து வரும்போது, இந்த உலகம் பல சோதனைகளால் சூழப்பட்டிருக்கின்றது. இந்த உலகத்தை நீங்கள் துறக்க நேரிடலாம். இந்த உலகத்திற்குள் பல இடர்கள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம். எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து என் பக்கம் நீங்கள் நெருங்க முயலுங்கள். இப்ராஹிமை போன்று அலைஹிம ஸலாத்து வஸ்ஸலாம், அவர்களுடைய குடும்பத்தார்களை போன்று அவர்களின் மீது சாந்தி உண்டாகட்டும். இப்படி நீங்கள் நெருங்குங்கள். ஒரு கட்டத்தில் உங்களுடைய ஈமானை, தக்வாவை, இஹ்சானை, தவக்குலை நான் பொருந்திக் கொண்டதற்கு பின்னால் உங்களின் மீது என்னுடைய அருள் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும். அதற்கு சான்றுதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களும். என் பக்கம் நீங்கள் நெருங்கி வந்து நான் உங்களை நேசித்து விட்டால் உங்களையும் இப்படித்தான் இம்மையிலும் மறுமையிலும் நான் கண்ணியத்திற்கு மேல் கண்ணியப்படுத்திக் கொண்டே இருப்பேன் என்பதற்கான சான்றாக அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை நமக்கு காட்டியிருக்கின்ற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை நபி அவர்கள் பிறந்ததற்கு பின்னால், நபியாக ஆனதற்கு பின்னால் அதை அல்லாஹு தாலா குர்ஆனில் கொண்டு வந்து கூறுகின்றான். நாம் தான் இவ்வாறு செய்தோம், இப்படி நடந்த ஒரு நிகழ்வு என்று ஒன்று இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இதை கூறுகின்றான். உண்மையில் இந்த வரலாற்றை கூற வேண்டும் என்பது அல்லாஹுடைய நோக்கம் அல்ல. பின்பு வேறு எதை இங்கு நினைவுபடுத்த வேண்டும் என்பதை இந்த சூறாவையும் இதற்கு அடுத்து வரக்கூடிய சூறாவையும் நாம் படித்தால் நமக்கு தெளிவாக புரிந்துவிடும். அந்த சூறாவை பாருங்கள். அலம் தர, நபியே நீங்கள் பார்க்கவில்லையா? நபியே நீங்கள் கவனிக்கவில்லையா? நபியே நீங்கள் கேள்விப்படவில்லையா? கைஃப ஃபஅல ரப்புக பி அஸ்ஹாபில் ஃபீல், உங்களுடைய ரப் யானைப்படை வாசிகளை என்ன செய்தான் என்பதை நீங்கள் கேள்விப்படவில்லையா? இந்த செய்தி உங்களுக்கு வந்ததுதானே? நீங்கள் பிறப்பதற்கு முன்னால் நடந்த இவ்வளவு பெரிய நிகழ்வு எப்படியாவது யார் மூலமாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்களே. இப்போ உண்மையான நோக்கம் நபி அவர்களுக்கு இந்த செய்தியை சொல்வதல்ல. இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிய வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் இல்லை. நபி அவர்கள் நபியாக இருக்கிறார்கள். இப்ப என்ன சொல்ல வர அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக அந்த சம்பவத்தை பேசுகின்றான். அலம் யஜஅல் கைதஹும் ஃபீ தவ்லீல், அவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்தமாக முறியடித்து விட்டான். அவர்களுக்கென்று ஒரு சூழ்ச்சி இருந்தது. அவர்கள் படையெடுத்ததற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருந்தது. கஅபாவை இடிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமும் அல்ல. பின்பு என்ன இருந்தது அவர்களுக்கு நோக்கம்?
அவர்கள் தங்களுடைய நாடுகளிலே வியாபாரத்தை அதிகரிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் வியாபாரம் மக்காவில் கொடிக்கட்டி பறந்தது. இதற்கு மையமாக இருந்தது கஅபா என்ற கட்டடம்தான். ஹஜ்ஜுக்காக வருபவர்கள், கஅபாவை எந்நேரமும் உம்ரா செய்வதற்காக வருபவர்கள், மற்ற மற்ற நேரங்களில் கஅபாவை புண்ணிய தலமாக எடுத்துக்கொண்டு வருபவர்கள், ஒட்டுமொத்த மக்களும் இங்கு வந்ததினால் வியாபாரம் கொடிக்கட்டி கஅபாவிற்குள் பறந்து கொண்டு இருந்தது. கஅபாவும் அவர்களிடத்தில் இருக்கின்றது, வியாபாரமும் அவர்களிடத்தில் இருந்தது என்ற பொறாமை எண்ணம், காழ்ப்புணர்வு ஆப்ரஹாவை தூங்க விடவில்லை. இப்ப இவன் மையமாக நினைத்தது, கஅபாவை இடித்து விட்டால் ஒட்டுமொத்த மக்களையும் நம் பக்கம் திருப்பி விடலாம், நாம் ஒரு வியாபாரத்தை துவங்கலாம், நாம் இதே போன்று ஒரு கட்டடத்தை கட்டிக்கொள்ளலாம் என்று ஒரு கனவு கண்டான். வியாபாரத்தை எடுப்பதற்காக பொருளாதார ரீதியாக அவன் நினைத்ததுதான் கஅபாவை இடித்து தகர வேண்டும் என்ற ஒரு சூழ்ச்சி. உண்மையில் கஅபாவின் மீது அவனுக்கு பொறாமை அல்ல, ஆனால் இங்கு வரக்கூடிய மக்கள் வியாபார ரீதியாக கஅபாவிற்கு ஒட்டுமொத்தமும் சென்று கொண்டிருக்கின்றது என்று அவன் எண்ணினான். இப்ப இதுதான் அவனுடைய மனதில் இருந்தது. அல்லாஹ் அதை இங்கு வெளிப்படுத்துகின்றான். அலம் யஜ்அல் கைதஹும் ஃபீ தவ்லீல், அவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் முறியடித்து விட்டான். பின்பு வஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல், எவ்வளோ பெரிய வரலாறு ஐந்து வசனங்களில் அல்லாஹு தஆலா வட்டுருக்கமாக பேசி முடித்து விட்டான். அவர்கள் படையெடுத்து கஅபாவை இடித்து விடலாம் என்று வந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட ஹரமுடைய அந்த பகுதிக்கு வந்த வரும்போது வஅர்ஸல அலைஹிம் தைரன் அபாபீல், அபாபில் என்று சொல்லக்கூடிய பறவை கூட்டத்தை அல்லாஹ் அவர்களின் மீது அனுப்பினான். தர்மீஹிம் பிஹிஜாரத்தின் மின் சிஜ்ஜீல், சுடப்பட்ட சுடுகற்கள், குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய சுடப்பட்ட கற்களை அது அவர்களின் மீது வீசி எறிந்தது. ஃபஜஅலஹும் கஅஸ்ஃபின் மஅகூல், மாடு மென்று துப்பப்பட்ட வைக்கோல்களை போன்று அவர்கள் ஆகிவிட்டார்கள். அவர்களின் மீது அந்த கற்கள் விழுந்ததும் அந்த சதை அப்படியே விழ ஆரம்பித்தது, எலும்பு தெரிய ஆரம்பித்தது. இப்படி ஒவ்வொரு நபர்களின் மீதும் அந்த கற்கள் எவர்களுடைய உடலின் மீது எங்கு விழுந்ததோ அந்த சதை அப்படியே பித்து கொண்டு விழுந்ததை ஒட்டுமொத்த நபர்களும் அன்றைய தினத்தில் பார்த்தார்கள். இப்படி ஆப்ரஹா வரப்போகின்றான் என்று தெரிந்ததும் குறைஷி மக்களால் ஆப்ரஹா என்ற அந்த பெரிய மன்னனுடைய படையை எதிர்ப்பதற்கு முடியாது என்று அவர்களே விளங்கிக் கொண்டு ஒட்டுமொத்த நபர்களும் விளங்கிக் கொண்டார்கள். அன்று கஅபாவினுடைய பொறுப்புதாரியாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் என்பவர் கஅபாவிற்கு அருகில் சென்று, யா அல்லாஹ், உன்னுடைய இந்த கட்டடத்தை அவன் இடிக்க வருகின்றான், அவனை எதிர்ப்பதற்கு எங்களுக்கு சக்தி இல்லை, இது உன்னுடைய வீடுதான் என்பது உண்மையாக இருந்தால் நீயே இதை பாதுகாத்துக் கொள் என்று அப்துல் முத்தலிப் எப்போதும் லாத்தையும் உஸ்ஸாவையும் மனாத்தையும் அழைக்கக்கூடிய அந்த குறைஷி மக்களுடைய தலைவர்கள் அன்றைய தினம் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் அழைத்தார்கள். அவர்களுடைய துஆவில் அன்று இணை இல்லை. அவர்களுடைய அந்த துஆவில் உண்மை இருந்தது, உருக்கம் இருந்தது. அல்லாஹு தஆலா அபாபில் பறவைகளை அனுப்பி வைத்து தனது கஅபாவை நிலைநிறுத்தி கொண்டான். இது அல்லாஹுடைய கஅபா தான். நீங்கள் துஆ செய்திருந்தாலும் செய்யாமல் இருந்திருந்தாலும் இந்த கட்டடத்தை கியாமத்து நாள் வரை கியாமத்து நாள் வரை வர இருக்கும் மக்களுக்காக அல்லாஹு தாலா அந்த இடத்தை, அந்த பூமியை அல்லாஹ் சத்தியம் செய்து அதை பாதுகாப்பது தன் பொறுப்பு என்று அல்லாஹு தாலா தன்னளவில் அதனுடைய பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இது கஅபாவுக்கு மட்டும் அல்லாஹ் எடுத்திருக்கக்கூடிய பொறுப்பு, மற்ற பள்ளிவாசல்களுக்கல்ல. மற்ற பள்ளிவாசல்களை மக்கள் பாதுகாக்க வேண்டும், கஅபாவை அல்லாஹ்வே பாதுகாத்துக் கொள்வான் என்று அது என் பொறுப்பில் தான் இருக்கின்றது என்பதை நிலைநிறுத்துவதற்காகவே இந்த சம்பவம் நடைபெற்றதை போன்று நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இதே போன்று இந்த சம்பவம் நடந்ததை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்ற தேவை எந்த இடத்திலும் இல்லை. காரணம், நபி அவர்கள் நபி அவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத். பின்பு எதை சொல்லி நிலைநிறுத்த வேண்டும்? ஐம்பது வருடங்களுக்கு பின்னால் இந்த நிகழ்வு நடந்து குர்ஆனிலே இந்த சம்பவம் வஹியாக இறக்கப்படுகின்றது. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் நபியாக அனுப்பப்பட்டதற்கு பின்னால் குறைஷி மக்களிடத்தில் தஅவத்தை எடுத்து வைக்கின்றார்கள், தப்லீக் செய்கின்றார்கள். தனக்கு தான் அனுப்பப்பட்ட இறை தூதர் என்ற செய்தியை ஒவ்வொரு இடங்களாக சொல்லியதற்கு பின்பும் அந்த மக்கள் மறுத்து கொண்டிருக்கின்றார்கள். அளவுக்கு அதிகமாக மறுத்தார்கள், மூர்க்கமாக மறுத்து கொண்டு வந்தார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அல்லாஹ் பேசுகின்றான், மறுக்கக்கூடிய இவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், என்று மறுக்கிறார்களா இவர்கள்? உங்களை தூதராக எடுத்துக்கொள்வதை விட்டு உங்களை பைத்தியக்காரர் என்றும் சூனியக்காரர் என்றும் இந்த குர்ஆனை கட்டுக்கதை என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா? இவர்கள் யார் தெரியுமா? ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இந்த கஅபாவை ஆப்ரஹா என்ற மன்னன் அழிக்க வரும்போது, இடிக்க வரும்போது இவர்கள் என்னிடத்திலே துஆ கேட்டார்கள். அந்த நிகழ்வை நான் எப்படி இந்த கஅபாவை பாதுகாத்தேன் என்பதை கண்கூடாக பார்த்தவர்கள். இந்த நிகழ்வு நடக்கும் போது இருபது வயதில் இருந்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து ஐம்பது வயது வரக்கூடிய நேரத்தில் இவர்கள் எழுபது வயது கொண்டவர்களாக இருந்தார்கள். அதாவது தஅவத்தை இரண்டு முறை நேரில் காண்கிறார்கள். ஒன்று, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நேரடியாக அபாபில் பறவை அனுப்பி சுடுகற்களை அவர்களின் மீது போடப்பட்ட நிகழ்வை, கஅபாவை அல்லாஹு தாலா எப்படி பாதுகாத்தான் என்ற அந்த பொறுப்பை, அந்த விஷயத்தை நேரடியாக கண் கொண்டு பார்த்தவர்கள் இவர்கள். இப்போது ஐம்பது வருடங்கள் கழித்து மீண்டும் அதே ரப்பு தான் உங்களை நபியாக அனுப்பியிருக்கின்றான். உங்களை கண்கூடாக பார்க்கிறார்கள் இவர்கள். இவர்கள் இப்போது உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லையானால் வேறு யார் ஏற்பார்கள் என்ற அடிப்படையில் அல்லாஹு தாலா உங்களை ஏற்க மறுக்கும் இவர்கள் இந்த நிகழ்வை கண்கூடாக பார்த்தவர்கள். அவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், அவர்களிடத்தில் பேசி பாருங்கள். ஐம்பது வருடங்கள் கூட ஆகவில்லை, அதற்குள்ளாக அல்லாஹ்வை மறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதற்குள்ளாக அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதரை ஏளனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இது அவர்களுக்கு தகுமா என்று இது உண்மையில் குறைஷி குல மக்களை பார்த்து பேசக்கூடிய வசனங்கள். இது ஐம்பது வருஷம் தானே ஆச்சு இந்த நிகழ்வு நடந்து. கண்கூடாக பார்த்தீர்களா இல்லையா? கஅபாவை இடிக்க வந்தவனுடைய நிலை என்ன ஆனது? இப்படித்தான் இஸ்லாத்தினுடைய கண்ணியத்தில் நீங்கள் கை வைத்தால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தில் நீங்கள் கை வைத்தால், மார்க்கத்தை நீங்கள் மறுத்தால் உங்களுடைய நிலையும் இதுதான் ஆகும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் அதை பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.